பிறக்கின்ற உயிர்கள் அனைத்திற்கும் இறப்பு என்பது நிச்சயமாக உண்டு என்பதை எல்லா மனிதர்களும் அறிந்திருக்கின்றார்கள். எவரும் அதனை மறுப்பது கிடையாது. அறிவியல் சம்பந்தப்பட்ட அறிஞர்களும் கூட மௌத்தை, மரணத்தை தடுத்துவிட முடியுமா என்று ஆய்வு செய்ததிலே அதனை தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். மரணம் என்பது மனிதனுக்கு எப்படி வருகின்றது என்பதை பற்றி ஆய்வு செய்தவர்கள் மரணம் நிச்சயம் என்பது உறுதியாகிவிட்டது, ஆனால் அது எப்படி வருகின்றது என்பதை ஆய்வு செய்தவர்கள் கண்டுபிடிக்க முடியாமல் அதனை விட்டுவிட்டார்கள். மனிதனுடைய உடலில் இருந்து உயிர் எப்படி போகின்றது, உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் எந்த இடத்தில் இருக்கின்றது, அது எந்த தன்மை உடையது என்பதையும் எவராலும் கண்டுகொள்ள முடியவில்லை, கண்டுகொள்ள முடியாது என்பது அல்லாஹ் தாலாவுடைய தீர்ப்பாகும். குர்ஆன் இறங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்திலேயே அந்த மக்காவாசிகள் கேட்டார்கள், ரூஹ் என்றால் என்ன என்பது பற்றி, உயிர் என்றால் என்ன? யஸ்அலூனக அனிர் ரூஹ், ரூஹை பற்றி நபியே உம்மிடத்தில் அவர்கள் கேட்கின்றார்கள். அதை பற்றி விளக்கம் சொன்னா அதை சரியாக புரிந்து கொள்ள முடியாது மனிதர்களால், மனிதர்களுக்கு அந்த அறிவு போதாது. அதனால அதை அப்படியே விட்டுருங்க, அது அல்லாஹுடைய கட்டளை என்று சொல்லிவிடுங்க. குலிர் ரூஹ் மின் அம்ரி ரப்பி, ரூஹ் என்பது என்னுடைய ரப்பின் கட்டளைகளில் ஒன்று என்று சொல்லிவிடுங்கள். அது கட்டளை அல்லாஹுடைய அம்ரை சேர்ந்தது, கட்டளையை சேர்ந்தது. அதை முழுமையாக ஒரு மனிதன் விளங்கி தன்னுடைய சொல்லின் மூலமாக அதை விளக்கி காட்டுவது என்பது முடியாது என்பதை அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்துகின்றான். உடலுக்குள்ளே ரூஹ் இருக்கின்றது என்பது நிச்சயம், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அது எந்த இடத்தில் இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது என்று எவருக்குமே தெரியாது. அல்லாஹ் தஆலா தன்னை விளக்குவதற்காக வேண்டி, தன்னுடைய வஹதானியத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, ஒருமைப்பாட்டை நிலைநாட்டுவதற்காக வேண்டி உடலுக்குள்ளே உயிரை அல்லாஹ் தஆலா அமைத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹுக்கு உதாரணம் கிடையாது. அல்லாஹ் இதை போன்று இருக்கின்றான் என்று எந்த பொருளையும் சுட்டி காட்ட முடியாது. இந்த லைட்டை போன்று இருக்கின்றான், காற்றை போன்று இருக்கின்றான், ஒளியை போன்று இருக்கின்றான் என்பதாக சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ் தஆலா தான் ஒருவன் இருக்கின்றான் என்பதற்கு அடையாளமாக உயிரினங்களுக்குள்ளே அல்லாஹ் தஆலா உயிரை அமைத்து வைத்திருக்கின்றான்.
நம்முடைய உடலுக்குள்ளே எப்படி ஒரே ஒரு ரூஹ் இருக்கின்றதோ அதே போன்று இந்த ஆலம் என்ற பிரபஞ்சத்திற்குள்ளே அல்லாஹ் என்ற ஒரு ரூஹ், ஆலம் என்ற பிரபஞ்சம் இயங்குவதற்கு அல்லாஹ் என்ற ஒரு ரூஹ் இருக்கின்றான். அல்லாஹ் ரூஹ் தான், ஆனால் அவன் வடிவமற்றவன், உருவமற்றவன். அவன் இப்படி என்பதாக அவனை எந்த பொருளை கொண்டு வர்ணித்து விட முடியாது. அதே போன்று இந்த உயிரை மனிதனுடைய உடலுக்குள்ளே வைத்து இந்த உயிர் இப்படித்தான் என்று எவராலும் சொல்ல முடியாது. மனிதனுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ரூஹ் ஒன்றா இரண்டா என்று எவரையாவது கேட்டால் ஒன்றுதான் என்பதாக தீர்க்கமாக எல்லோரும் சொல்ல முடியும். ஒரே உயிர்தான், அது இரண்டு உயிர் என்பது கிடையாது. அதே போன்று இந்த ஆலம் என்ற பிரபஞ்சத்திலே இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய அல்லாஹ் என்பவன் ஒரே ஒருவன் தான். தன்னை ஒருவனாக அறிமுகப்படுத்துவதற்கு இந்த உயிரை அல்லாஹத்தாலா ஆதாரமாக வைத்திருக்கின்றான். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் இயங்குவது உயிரின் மூலமாகத்தான். உயிர் இல்லாவிட்டால் கண்களால் பார்க்க முடியாது, காதுகளால் கேட்க முடியாது, நாவினால் பேச முடியாது, கைகளால் செயல்பட முடியாது, கால்களால் நடக்க முடியாது, எந்த வேலையும் செய்யாது. உடல்ல எல்லா உறுப்பும் இருக்கும். இப்போ உயிர் போயிடுச்சு, நான் இறந்து விட்டேன், என்னுடைய ஜனாசா கிடக்குது, பார்க்க முடியாது. என் கண்ணு இருக்குதே, கண்ணினால் பார்ப்பது கிடையாது. கண்ணுக்கு பார்வையை தருவது உயிர் மூலமாக. அந்த ரூஹ் என்பதுதான் கண்களுக்கு பார்வையை தருகின்றது, பார்க்கக்கூடிய சக்தியை உண்டாக்கி தருவது. எப்படி ஒரு இயந்திரத்திற்கு, ஒரு காருக்கு அது இயங்குவதற்கு பெட்ரோல் என்பது அதற்கு உயிர் நாடியாக இருக்கின்றது, அதே போன்று எல்லாம் இருக்குது. இன்ஜின்லாம் இருக்குது, புது இன்ஜின் தான், எல்லாமே இருக்குது, கரெக்டா இருக்குது, டயர் இருக்குது, அதனுடைய டேங்க் இருக்குது, மற்ற உறுப்புகள், பாகங்கள், உதிரி பாகம் எல்லாமே சரியா கரெக்டா இருக்குது. ஆனா பெட்ரோல் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா வண்டி ஓடாது. அதுக்கு உயிர் வந்து அந்த பெட்ரோல் தான். அது போல கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, கை, இதயம் எல்லாம் இருக்குது, ஆனா எதுவுமே இயங்காது உயிர் இல்லாவிட்டால்.